ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நடப்பதை நினைத்து வருந்தாதே. முடிவு உனக்கு சாதகமாக இருக்கும். தங்கமே, கனி கொடுத்து நல்ல வாக்கை தருவதற்கு உன் பழனி முருகன் வந்துள்ளேன். நிச்சயம் நல்லது நடக்கும். உன் வழிகள் எவ்வளவு இருந்தாலும் அது இந்த முருகன் அனுமதி இல்லாமல் எப்படி நெருங்கும்? உன் முருகனிடமிருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. ஏன்னா உன் மனதில் இருப்பது, ஆத்மார்த்தமாக இருப்பது இந்த முருகன் தானே. முருகன் ஏன் இப்படி சோதிக்கிறார்? எனக்கு மட்டும் முருகா நீ சோதனைகள் தருவது ஏன் என நீ நினைக்கிறாய். சந்தோஷத்தை மட்டும் விரும்பி ஏற்கும் மனிதன் சோகம் வரும்போது அதை ஏற்கவில்லை என்றால் மனித வாழ்க்கையும் கடவுளையும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில்தான் எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு எதிர்பார்ப்புகள், எவ்வளவு வழிகள், எவ்வளவு இயக்கங்கள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி உனக்கு சாதகமாக மாறும் என்று நம்பணுமே. நம்பணும், மாறும். இந்த பழனி முருகன் மாற்றித் தருகிறேன். கவலை கொள்ளாதே. உன்னோடு உன் முருகன் நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. உன் சூழ்நிலையில் இப்போது பணம் இல்லாமல் கஷ்டப்படலாம். உன் கடன் பிரச்சனைகள் முடியும் நேரம் வந்துவிட்டது. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாததை ஒரு பொறுமைசாலி சாதித்து காட்டிடுவான். தன்னம்பிக்கை எப்போதும் ஜெயிக்கும். நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் வறுமைக்குள் தள்ளிவிடும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. பறவையின் சிறகுகளில் மறைந்திருக்கும் வலிமையை விட அது தன்மேல் கொண்டுள்ள தன்னம்பிக்கை மிக மிக பெரியது. யோசித்துப்பார், அந்த உயிரினத்துக்கே தெரிகிறது. நீயும் முயற்சியோடு போராடு, வெற்றி உனக்குத்தான். கஷ்டங்களை நினைத்து கவலை கொள்ளாதே. யார் கைவிட்ட போதிலும் இந்த முருகன் என் பிள்ளையை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். மற்றவர்களிடம் நீ உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ நிரூபிக்க வேண்டாம். வாழும் காலத்தில் பிடித்த மாதிரி வாழ பழகிக்கோ.
இன்னும் சில நாட்களில் அனைத்தும் சரியாகிவிடும். உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், வேதனைகள். நான் எடுத்து வைத்திருக்கும் அடி சரியானதாக இருக்குமா இல்லையா என்ற குழப்பத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாய். யோசனைக்கு மேல் யோசனை, பலத்த யோசனை. நீ என்னதான் யோசித்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க இந்த முருகனின் அருள் வேண்டுமல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிட்டு காரியங்களை எல்லாம் இந்த முருகனிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த குறையும் இல்லாமல் முடித்து கொடுக்கிறேன். உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் நான் இருக்கும்போது எதையும் நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போதுதான் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி நிறைவேறுவதை அனுபவித்து உணர்வாய். எனவே நடப்பதை நினைத்து வருந்தாதே. முடிவு அனைத்தும் உனக்கு சாதகமாகவே நானாக்குவேன். நீ என்னிடம் கண்ணீரம் கண்ணீரோடு கேட்ட ஒன்று உன் கையில் கிடைக்கும். அதனால்தான் உன் கையில் கனி கொடுத்து அதை உனக்கு சாதகமாக மாற்றித் தரப்போகிறேன். எப்போதுதான் என் வேண்டுதல் நடக்கும் முருகா என்கிறாய். உனக்கான நல்ல நேரம் வெகு தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து விட்டது. அதற்கு முதல் அறிகுறியாகத்தான் இந்த பழனி முருகன் தரும் கனியை பார்க்கிறாய். என் பிள்ளைகளின் நலம் விரைவில் சரியாகிவிடும். நானே உன் வீடு தேடி வந்து விட்டேன் அல்லவா உன் முருகன். இதை நீ சற்றும் எதிர்பார்க்கவில்லை தானே? எதிர்பார்த்தாயா தங்கமே? எதிர்பார்த்தாலும் சரி, எதிர்பார்க்காட்டாலும் சரி, என் பிள்ளைக்கு எந்த நேரத்தில் எதை தர வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். நிம்மதியாக இரு. நிம்மதியை இழந்தாய் என்று கவலைப்படாதே. நிம்மதியாக இரு. நீ நிம்மதியை இழக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் நீ வாழ்க்கை வாழ்வதற்கு படாத பாடு கஷ்டப்படுகிறாய் என்று எனக்கு தெரியும். ஏன்னா வீட்டில் அவ்வளவு போர்க்களமாக இருக்கிறது. அந்த போர்க்களத்தையும் தாண்டி உனக்கு நான் நல்லது நடத்தி தருவேன். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.